போட்டியான பேச்சாளர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னை இந்த திரைப்படத்துறைக்கு கைப்பிடித்து அழைத்து வந்த என்னுடைய குருநாதர் ஸ்டில்ஸ் ரவி அவர்களுக்கு என் முதல் வணக்கம். இது வந்து இந்த பசங்க என்கிட்ட பொய் சொல்லி தான் என்னை நடிக்க கூப்பிட்டாங்க. சார், ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் சார், சம்பளம்லாம் ரொம்ப கம்மி சார் அப்படின்னாங்க. எனக்கு என்னென்னா, ஷார்ட் ஃபிலிம்லேருந்து தான் நான் ஃபேமஸ் ஆனேங்கிறது ஒரு உண்மையான ஒரு கருத்து. நான் ஷார்ட் ஃபிலிமோட தான் ஃபேமஸ் ஆனேன். நாளை இயக்குனர் கலைஞர் டிவியில் வந்த ஷார்ட் ஃபிலிமோட தான் நான் ஃபேமஸ் ஆனேன். மண்டையில் எடுத்த டைரக்டர் அஸ்வினும் என்னை வச்சு எடுத்தவர் தான். கடைசியில் நம்ம நித்திலன், மகாராஜா இருந்த நித்திலனும் என்னை வச்சு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தவங்க தான். அது மாதிரி ஷார்ட் ஃபிலிம்லேருந்து வந்த எல்லாம் என்னை வச்சு எடுத்தவங்கெல்லாம் இயக்குனர். ஆனால் முதல் முதல்ல ஷார்ட் ஃபிலிமை என்னை வச்சு எடுத்தது என்னுடைய பையன் இளன், அவரும் டைரக்டர் தான். ஸோ என்னை வச்சு குறும்படம் எடுத்தவங்களாம் இயக்குனர் ஆகிட்டாங்க. ஆனால் இவனுங்க பொய் சொல்லி ஷார்ட் ஃபிலிம்னு சொல்லி நடிக்க வச்சுட்டானுங்க. அது பைலட் ஃபிலிமாக எடுத்துட்டாங்க. எனக்கு என்ன ராசினா, பைலட் ஃபிலிமை நான் எடுத்து நடிச்சு கொடுப்பேன், அது திரைப்படமாகும் போது நான் இருக்க மாட்டேன், வேற ஆள் போட்டுருவானுங்க. இவங்க போட்டுறக்கூடாதுங்க போய் சொல்லி வைக்கிறேன். ஏன்னா பைலட் ஃபிலிம் நான் நடிப்பேன், அது ஆக ஆகன்னொடனே கடைசியில் பார்த்தா அந்த திரைப்படமாக வரும்போது நான் இருக்க மாட்டேன். என்னடா இந்த படம், இந்த சீன்லாம் நம்ம நடிச்சிருக்கோமே, அந்த டைரக்டர்லாம் குறிப்பிட விரும்பலை, இது நம்ம நடிச்சிருக்கோமே அப்படின்னு பார்த்தா அதே இதை வேற ஆள் போட்டு எடுத்திருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா சம்பளம். நான் என்னமோ 10 லட்சம் வாங்குற மாதிரி இவங்க அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் வந்து அவன் டைரக்டர் வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி நடித்தான் என்கிட்ட. ஒன்றுமே தெரியாது, அப்ராணி மாதிரி. இவனை நம்பி இவ்வளோ பெரிய லாரி எப்படா கொடுத்தாங்கிற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் உண்மையிலேயே லாரியை ஓட்டுறான், திறமையாக இருக்குது. ஆனால் இந்த நான் என்னென்ன சந்தேகங்கள் நினச்சேனோ அதை பூரா ஒரு இயக்குனர் ஏ வெங்கடேஷ் தெளிவாக எடுத்து சொல்லிட்டு போயிட்டார். அதையே திரும்ப நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர் சொன்னதை விட என்ன பண்ணாருன்னா, ஒரு ஒரு திரைப்படமாக எடுக்கிறதுக்கு என்னென்ன கியூ அதெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டார். இந்த பரீட்சை எழுதுறதுக்கு கொஷின் அவுட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு போயிட்டார். நீங்கள் இனிமேல் அதை ஒழுங்காக வச்சு எடுத்தால் போதும்.
காற்று வருது.
நான் மைக் சரியாக கேட்கலன்னு முன்னாடி வந்தேன். இது ஓகேயா? நன்றி. ஏன்னா இன்ன வரைக்கும் ஒர்க் பண்ணலையாங்கிற மாதிரி சந்தேகத்தை கிளப்பிட்டேடா. அந்த இதில் வந்து இந்த டீமில் யார் பேருமே எனக்கு அது அதிகமாக தெரியாது. அவன் இவன் இயக்குனர் பேர் இவர் பேர் தான் தெரிய போகிற, கேமராமேன் பேர் தெரியாது, அந்த பொண்ணு பேர் தெரியாது, யார் பேருமே தெரியாது. ஆனால் நான் ஒரு குடும்பமாக போய் நடிச்சுட்டு வந்துட்டோம். அது கேமரா இதில் டிபார்ட்மெண்ட்டில் பயங்கரமாக கோ டைரக்டர் அடிச்சவன் வந்து அவன் விரைவில் இயக்குனரும் நானும் ரவியும் பேசிக்கிட்டோம். இந்த இவர் தான் நாங்கள் அங்கே நடிக்கும் போதே இந்த பையன் ஒரு விரைவில் ஒரு இயக்குனராக வருவான் அப்படின்ட்டு. இப்போ இங்கே சொல்கிறது காரணம் இவன் படத்துலேயே நமக்கு சான்ஸ் வேணும் இல்லையா, அதனால் அறிமுகப்படுத்திக்கிறேன். நல்லா இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் எடுத்து பெருசாக படம் பண்ணும்போது நான் வந்து இந்த குறும்படத்திலிருந்து வந்தோங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி புதுசாக வர இளைஞர்களுக்கு ஊக்குவிக்கணுங்கிற நோக்கத்துக்காக என்னுடைய சம்பளத்தை குறைச்சி நடிக்கிறேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதில் ஒரு நல்ல முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா இன்னும் அவங்களுக்கு சிறப்பாக பண்ணணுங்கிறது தான். ஏன்னா நாளைய இயக்குனர் அவங்க தான். எந்த நாளைய இயக்குனர் நான் வந்தனோ அந்த நாளைய இயக்குனர் அவங்க தான். இங்கே வந்து இவங்க வந்து என்கிட்ட சொல்லும்போது யார் யார் அழைச்சிருக்கீங்களோ தெரியாது. ஏ வெங்கடேஷ் சார் நான் தான் வரவழைச்சேன். இந்த மாதிரி தம்பி எனக்கு வந்து ரொம்ப வேண்டிய பசங்க, விவரமே இல்லாமல் அவங்க இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டாங்க, கொஞ்சம் நம்மலாம் கை கொடுக்குன்னு சொல்லி தான் வெங்கடேஷ் சார் கூட்டியாந்தேன். அவர் இயக்குனர் இவரை கூட்டியாந்தேன். நம்பி அங்கே உட்காந்துருக்காரு நம்பி நடிகர். அவர் கெட்டப்பே சூப்பராக இருக்கும். எழுந்து நில்லுங்கண்ணே, உங்களை பார்க்கணுண்ணா வாங்கினேங்க,
கூப்பிடுங்க, மேலே கூப்பிடுங்க சார்.
மேலே வாங்கினேன். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இவர் நிறைய படங்கள் பண்ணியிருப்பார். இவருடைய கெட்டப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கே பார்த்தாலும் அவரை ஸ்டில் எடுத்து கொடுத்துருவேன் நான். அந்த ஸ்டில்ஸ் அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நம்பியான இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாள் கலைத்துறையில் பணியாற்றுறவங்க. இவங்கள மாதிரி ஆட்களெல்லாம் நம்ம பயன்படுத்தணுங்கிறதுக்காக தான் இப்போ நான் குறிப்பிட்டு சொல்கிறது. கலைஞர்கள் வந்து எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கறது இயக்குனருடைய வேலை. இயக்குனருடைய இது அதுதான், இந்த நல்ல கலைஞர்களை தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு. மற்றபடி இந்த திரைப்படத்தில் நடித்த என் மகனாக நடித்த சரவணன், பாலா, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதுமுகங்கிற ஒரு இது தெரியலை. ஓரளவு ரொம்ப புதுசு, இவங்கெல்லாம் இது பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைக்கல, நல்லா பண்ணாங்க. அவங்களுடைய பங்கு அவங்க சரியாக அழிச்சிட்டாங்க. எடிட்டர், இந்த சாங் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. இந்த சாங் வந்து செந்தமிழ், உங்கள் பேர் பைந்தமிழ் மாதிரி இருக்கு உங்கள் பேர், அருமையாக இருக்கு. இந்த பாடல் என்னன்னா, இப்போ சில பாடல்கள் வந்து என்ன பாடுறாங்கன்னே தெரியாமல் தான் பாடுறாங்க. யார் படம் பண்ணாலும் சரி, வரிகள் புரிகிற மாதிரி வச்சுருக்கீங்கல்ல, அதுக்கு உங்களுக்கு சரி பாராட்டுகள். இல்லை உள்ளத்தை போய் சேரணும், வார்த்தைகள் போய் உள்ளே சேரணும். தமிழ் வார்த்தைகள் போய் சேர்ந்தாதான் அது என்ன பாடல்னு தெரியும். கடைசி வரைக்கும் இந்த பாடல் வச்சு முடிஞ்சு திருப்பி எக்ஸ்ட்ரா நம்ம கூட போர் அடிக்கலை, நல்லா இருந்துச்சு. வாழ்த்துக்கள் தம்பி, நல்ல நிலைக்கு வரணும். மற்ற நண்பர்கள், ரயில் ரவி, அவர் ரயில் ரவி, அவர் பெரிய பணக்காரர், ரயிலுக்கே சொந்தக்காரர் இல்லை, அவரை போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. என்னுடைய நண்பர்கள், இப்போ நான் சொன்னவங்களாம் என்னுடைய நல்ல நண்பர்கள், நீங்களும் என்னுடைய நண்பர்கள் தான். அதே மாதிரி பார்வையாளராக வந்திருக்கவங்க எல்லாம் நீங்கள் நண்பர்களுக்காகவோ உங்கள் இயக்குனருக்கு உறவினரோ எந்த ரூபத்தில் வந்திருந்தாலும் இந்த திரைப்படத்துக்கு இன்றைக்கி இதுக்கு ஆதரவு கொடுக்குற பெருசில், இவனுங்க படம் எடுக்கும்போது ஆதரவு கொடுங்க. அவனுங்க ஒரு திரைப்படம் கண்டிப்பாக எடுக்கணும், அவங்க பெரிய லெவலில் வரணும். அந்த திரைப்படங்கள் வந்து நல்லபடியாக ஓடி அவர் இயக்குனருங்கிற பட்டத்தையும் அவர் நடிகருங்கிற பட்டத்தையும் பெறணும்.
இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார மாதிரி நான் அப்படி தான் வந்தேன். இங்கே நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். இதே ஸ்டுடியோவில் ஒரு 40-35 வருஷத்துக்கு முன்னாடி இதே லேபில் பல படங்கள் மேடையில் நடிகர் நடிகைகள் பேசும்போது நான் கீழே இருந்து ஃபோட்டோகிராஃபராக ஃபோட்டோ எடுத்துருந்தேன். அப்போல்லாம் நான் நினைப்பேன், நாம் என்றைக்கு இந்த மேடையில் ஏறுவோம்னு. இப்போ இதே இந்த ஸ்டேஜை எப்போ பேசினாலும் இந்த வார்த்தையை நான் சொல்லுவேன். அங்கேருந்து நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் இருந்தேன். அங்கே எடுக்கிறவங்களாம் என்னுடைய உறவுகள், வீடியோவோ ஸ்டில்லோ எடுக்கிறவங்களாம் என்னுடைய உறவுகள். அவங்கள பார்த்தோன்னே எனக்கு ஒருத்தன் நாமளும் அங்கே தானே இருந்தோம் அப்படின்னு. இது எதுக்குன்னா பழசை மறக்கக்கூடாதுங்கிறக்காக நான் சொல்லிக்கிறேன் அந்த வார்த்தைகளை. நாம் அங்கேருந்து இங்கே வந்துட்டோம். இங்கே வந்தோன்னா அவங்கள யாருன்னு தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. அங்கேருந்து தானே நான் இங்கே வந்தேன். அது மாதிரி ஒவ்வொருத்தருமே ஒரு நிலையிலேருந்து ஒரு நிலைக்கு வர்றோம். அதுக்கு தான் நம்ம முயற்சியும் பண்ணுறோம். இங்கே இருந்தால் நாளைக்கு அங்கே போகணும்னு நினைக்கிறோங்கிறது தவறே கிடையாது. அதற்கான தகுதி மட்டும் நமக்கு வேணும். அதை நம்ம வளர்த்துக்கிறணும். நான் பல மேடைகளை சொல்லியிருக்கேன். எனக்கு முதல் முதல்ல ஒரு உதவியாளர் இந்த மூஞ்சி வச்சுட்டு இங்கே நிற்கிறியேன்னு கேட்டதுனால தான் நான் நடிகன் ஆனதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லுவேன். இயக்குனர் பாலச்சந்திரையா படம், பாலச்சந்திரையா படத்தில் நான் ஸ்டில்ஸ் ரவிக்கு உதவியாளராக போயிருக்கேன். நான் போய் பாலச்சந்திரையா எப்படி டைரக்ஷன் சொல்லித்தராருன்னா, அவர் மூஞ்சியை முகத்தை பார்க்குறது, அவர் ஆக்ட் பண்ணுறதை பார்க்குறது, அவர் ஆக்ட் பண்ணுறதை பார்த்துட்டு நடிகர்கள் எப்படி நடிக்கிறாங்கன்னு பார்க்குறது, இது ரெண்டையும் பார்த்துட்டு நானே கம்பேர் பண்ணுவேன். இவர் அழகாக சொல்லித்தராரு, அவங்க அந்த மாதிரி பண்ணலையேன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்த நேரத்தில் ஒரு டீ காஃபி கொடுக்குற வந்தார். என்னை வந்து பார்த்தேன்னா, அப்பா உன் மூஞ்சி வச்சுட்டு இங்கே அங்கிட்டு போ அப்படின்னாரு. திரும்பணுன்னா அழுதேன் நான். ஏன் அழுவுறேன்னு எனக்கு தெரியல. கண்ணீர் தான் ஒரு மணி நேரம் அழுதுருக்கேன். அழுது முடிச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு தொழில் ஆரம்பிப்பலான்னு திருப்பி வந்து ஸ்டில் எடுக்கிறதுக்கு வந்து நிற்கும் போது கிளாப், இப்போல்லாம் கிளாப் அடிக்கிறதுல படிப்பாங்க, டேக் 3 4 அப்படி அடிப்பாங்க. அந்த கிளாப் சவுண்டை பார்த்து திரும்பி பார்த்தேன், மனதில் உறுதி வேண்டும் அந்த படத்தினுடைய டைட்டில். அந்த பாரதியின் வார்த்தை எனக்கு பேசிச்சு என் மனசில், அந்த உறுதி வேண்டும் எடுத்துக்கிட்டு நான் அன்னைக்கு போய் கண்ணாடி முன்னாடி அழுதேன் நான். அதை தான் என் பையன் ஸ்டார் படத்தில் கூட சீனாக வச்சுருப்பார். கண்ணாடி முன்னாடி அழுதேன். அப்போ நான் எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன், இந்த மூஞ்சி சினிமாவில் நடிக்கும், என் படம் தமிழ்நாடு பூரா ஓடும், பல தேட்டரில் என் படம் ஓடும், அதை பார்க்குறதுக்கு நீ இருக்க மாட்டேங்கன்னு அவர் மேலே உள்ள கோபத்தில் நான் ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டு அவர்கிட்ட சொல்லலை, கண்ணாடி முன்னாடி சொல்லிட்டு வந்துட்டேன். பல நாட்கள் ஆயிடுச்சு, வருடங்கள் ஆயிடுச்சு, நான் நடிகன் ஆகிட்டேன். வசந்த் சார் இருக்கார், பாலச்சந்திர அசிஸ்டன்ட் வசந்த் சார், கேளடி கண்மணி. அடுத்து அவர் சிவரஞ்சனியும் சில பெண்களும் அந்த படத்துக்கு என்னை நடிக்க கூப்பிட்டுருந்தார். எனக்கு என்னென்னா, பாலச்சந்திர சார்ட்ட இருக்கும்போதே நம்ம அசிஸ்டண்ட்டாக இருந்தவன் நம்மளை தெரியும்னு போனேன். அவர் என்னை அதை பற்றி கண்டுக்காமே கதை சொல்லிக்கிட்டே இருந்தார். அவர் வசந்த் சார் என்ன உங்களுக்கு நல்லா நினைவு இருக்காங்க, நிறைய படங்களில் பார்த்துருக்கீங்க, யதார்த்தமாக நடிக்கிறீங்கன்னாரு. அது இல்லை பர்சனலாக உங்களுக்கு தெரியுமா? இல்லைன்னாரு. இந்த ரவி சார்ட்ட பாண்டி ஒரு அசிஸ்டண்ட், அது பாண்டியனார், அந்த பாண்டியன் நான் தானே அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டார். சிவரஞ்சனியும் சில பெண்களும் என்னை கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்து அந்த படம் நேஷனல் அவார்டு வாங்குச்சு.
ஏன் என்னன்னா, நான் நடிக்கிற படம் நேஷனல் அவார்டு வாங்கியிருக்குல்ல, அதே மாதிரி தர்மங்கிற ஷார்ட் ஃபிலிம் அஸ்வின் மண்டேலா எடுத்தது தேசிய விருது. நான் சினிமா நடிச்சிருந்தா கூட தேசிய விருது வாங்கியிருக்க முடியாது. அதனால தான் அந்த குறும்படங்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்கிறேன், குறும்படங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்கிறேன். அவங்களாம் அன்றைக்கி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நான் என்ன மாதிரி நடிக்கிறேன்னா வேற யாரும் நடிச்சிருப்பாங்க, ஆனால் அவர் பேர் வாங்கியிருப்பார். நான் நடித்ததுனால அந்த படத்தின் மூலம் எனக்கு பேர் கிடச்சிது. நான் நடிகனாக மாறின காரணம் அம்மா பாலச்சந்திர ஐயாவும் கமல் சார் வந்து அதுக்கு வந்து சிறந்த படமாக தேர்ந்தெடுத்தாங்க. அன்றைக்கி என்ன தான் நான் பெரிய ஒரு மகிழ்ச்சியாக சந்தித்தேன். ஒரு பெரிய இயக்குனர் பாலச்சந்தர், மாபெரும் நடிகர் இவரும் இயக்குனர் கமல், இவங்க ரெண்டு பேரும் சிறந்த படமாக கலைஞர் டிவியில் தேர்ந்தெடுத்து அந்த படத்தில் நான் தான் ஹீரோ பண்ணியிருக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த இடத்துக்கு நான் வந்தேன். அதனால தான் இன்றைக்கி குறும்படங்களுக்கு ஆதரவு கொடுத்து ஷூட்டிங் இருந்தாலும், ஆனால் ஒரே ஒன்று சொல்லுவேன், அன்றைக்கு குறும்படங்கள் நடிக்கும்போது என்னுடைய சம்பளம் கூடப்பா, இன்றைக்கி சினிமா என்னை வச்சு எடுக்க முடியுமா யோசனை பண்ணிக்கன்னு அட்வைஸாக பண்ணுவேன். அதையும் மீறி வந்தாங்கன்னா அவங்களுக்கு பண்ணி கொடுப்பேன். இது எல்லாருக்கும் இந்த எல்லா இதற்கும் இருக்கணும். ஒரு பாடலாசிரியர் இருக்கணும், ஒரு இசையமைப்பாளர் இருக்கணும், ஒரு எடிட்டர் இருக்கணும். என்னுடைய எண்ணம் எல்லாருக்கும் ஏன் இருக்கணும்னா, இந்த எடிட்டரும் தேவைப்படுவார், பாடலாசிரியர் தேவைப்படுவார், இயக்குனர், சின்ன குறும்படம் எடுக்கிறதுக்கு ஒரு தயாரிப்பாளர் வர்றாருன்னா அவருக்கு உதவி செய்கிற நோக்கத்தில் சில நம்ம சம்பளங்களை எதையோ அட்ஜஸ்ட் பண்ணி குறைச்சிக்கிட்டு அவங்களுக்கு அந்த உதவியை செய்யணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நல்ல எண்ணங்களை விதைக்கணும் தான் மனிதன். என்னால் முடிஞ்சதை விதைக்கிறேன். ஒரு சிலருக்கு உதவி செய்யணுமா, என்கிட்ட 10 ரூபா இருக்கா, 2 ரூபா கொடுக்க முடியும்ல, கொடுக்கலாம், கொடுங்க. அதே மாதிரி இந்த கலைத்துறையை சம்மந்த நம்பி வர்றவங்களுக்கு உடல் உழைப்பாக ஒரு நடிகன் உழைப்பை கொடுக்கலாம், ஒரு எடிட்டர் அவர் உழைப்பை கொடுக்கலாம், ஒரு கதையாசிரியர் அவர் கதை எழுதி கொடுக்கலாம், பாடலாசிரியர் எழுதி கொடுக்கலாம், இசையமைப்பாளர் உடல் உழைப்பாக அவருடைய இதை வாங்கிட்டு செஞ்சு கொடுங்க. நிச்சயமாக இந்த படம் திரைப்படமாக மாற என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய பேச்சை இது வரைக்கும் அமைதியாக கேட்ட உங்களுக்கு நன்றி, வணக்கம்.
ட்ரைலரின் வாழ்த்துக்கள். நன்றி.
எஸ், அடுத்ததாக நம்மளுடைய இந்த திரைப்படத்தினுடைய ஆக்டர் அண்ட் ப்ரொடியூசர் பாலா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ள அழைக்கிறேன்.
வந்திருக்கும் எல்லோருக்கும் மாலை வணக்கம். ஜாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும், டாக்டர் ஐயா அம்பேத்கர் ஐயா சொன்னது அதான் நம்ம படத்துக்கு தலைப்பு. இயக்குனர் ஏ வெங்கடேஷ் சார் அவர்கள் வந்து நல்லா அந்த படத்தை பற்றி நிறையா சொன்னார். படத்தை பற்றி அவ்வளோ அழகாக சொன்னார். அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. அப்புறம் இயக்குனர் சவுந்தர் சார் அவர்கள், அவரும் படத்தை பற்றி நிறையா சொன்னார். அதுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி. இந்த படத்தை எப்படி எடுக்கணும்னு முடிவு பண்ணோன்னா, ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணலாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணி, ஒரு நடிகனான ஆசைப்பட்டு தான் எல்லாரும் மாதிரி தான் நானும் சென்னைக்கு வந்தேன். சென்னைக்கு வந்து ஒரு ஆசை, அந்த ஆசையில தான் வந்து சரி ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணலாம்னு சொல்லி ஒரு கதை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணோம். அப்படி ரெடி பண்ணும்போது தான் இயக்குனர் சரண் சுந்தரபாண்டியன் என்ற சரவணன் என்னோடய ஃப்ரெண்டு, ரொம்ப நெருங்கிய நண்பன்.
எந்த ஒரு விஷயமே எதிர்பார்க்காம, எதுவுமே எதிர்பார்க்க மாட்டான், அந்த மாதிரி பழகுவான். எதையுமே எதிர்பார்க்காத பழகக்கூடிய நண்பன் கிடைக்கிறது ரொம்ப பாக்கியசாலின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நான் பாக்கியசாலி. ரொம்ப நன்றி சரவணா. அப்படிதான் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கதையை ஆரம்பித்தோம். ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணலான்னு ரொம்ப ஆசையில் தான் இதை நம்ம படம் திரையில் வரணும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து திரையில் கை கோர்த்து ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது நடிகன் ஆகணும், நீ டேரக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரொம்ப நாளாக பிளான் பண்ணி இதை பண்ணோம். பண்ணி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இதை யோசிச்சு சரி ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் இதை பண்ணோம். அப்போ சரவணன் இருந்துட்டு தான் ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அனுபவங்கள் கற்றுக்கணும். ஃபஸ்ட்டு அனுபவம் கற்றுக்கிட்டா தான் நம்ம படம் ஃபஸ்ட்டு சினிமானா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். எல்லாருமே வந்து எதோ பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க அப்படின்றத விட நம்ம சினிமாவை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம், தெரிஞ்சுட்டு உள்ளே வருவோம் அப்படின்னு ஆரம்பிச்சதான். சரி சின்னதாக ஒன்று பண்ணுவோம், சின்னதாக ஒரு பைலட் ஃபிலிம் ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். சரி முடிவு பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப முடிவு பண்ணிட்டு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் பார்த்த நம்பர் நடிகர் பாண்டியன் சார், எனக்கு அப்பாவை நடித்தவர், அவரை தான் போய் பார்த்தோம். நாங்கள் போய் பார்த்த உடனே அவர் நாங்கள் சின்ன பசங்க ஏதோ சொல்கிறானுங்க அப்படிலாம் நினைக்காம எங்களை கூப்பிட்டு அனுசரணையாக உள்ளே உட்கார வச்சு, வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு என்னடா சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட வச்சு, எங்கள் டீ எல்லாம் என்ன வேணுமோ அதை எங்களை சாப்பிட வச்சு என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு கதையை பொறுமையாக உட்காந்து கேட்டார். பொறுமையாக உட்காந்து கேட்டு எங்களுக்கு ரொம்ப அருமையாக, ரொம்ப கோட்டியப்பர்ன்றது அவருக்கு மேலே யாருமே நடிக்க முடியாது சார். கண்டிப்பாக ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணால் நீங்கள் தான் சார் அப்பா, வேறு யாருமே இல்லை. நாங்கள் ஃபியூச்சர் ஃபிலிம் கண்டிப்பாக பண்ணுவோம் சார், பண்ணாலும் நீங்கள் தான். ஏன்னா கோட்டியப்பர் உங்களை எடுத்துக்க வேறு யாரும் ஆக்டிங் பண்ண முடியாது சார். அந்த அளவுக்கு அனுபவங்கள் என்னென்னா கண்ணால் சிரிக்க கற்றுக் கொடுத்தாரு. அதுவே ஒரு பெரிய விஷயம். கண்ணால் எவ்வளோ அழகாக சிரிக்க முடியும். இப்போ நம்மளாம் சும்மா சிரிக்கணும்னா ஒரு அழகாக சிரிச்சிருவோம், ஆனால் அவர் கண்ணால் அவ்வளோ அழகாக சிரிக்கிறாரு. அந்த கேமரா மாதிரி நின்றுட்டு இப்படி தான் சிரிக்கணும், கண்ணை பாரு என் கண்ணை பாரு என் கண்ணை பாரு அப்படின்னு சொல்லி அந்த கண்ணாலே சிரிக்கிறாரு. அவ்வளோ அழகாக சிரித்து அந்த ஒரு அனுபவங்கள் அவர்கிட்ட ஏகப்பட்ட அனுபவங்களை கற்றுக்கிட்டோம். அதுக்கு பெரிய பெரிய நன்றிங்க சார். அதே மாதிரி தான் நம்ம ரயில் ரவி சார், அவர்கிட்ட இருந்து நாங்கள் ஐயோப்பா ரெண்டு பேரும் காம்போ நடிக்கிறப்ப நாங்கள் பெரிய பெரிய ஆக்டர் கூட எல்லாம் பார்த்ததில்ல, நடிச்சதெல்லாம் பார்த்ததில்ல. இவங்க ரெண்டு பேரும் பார்க்குறப்ப எங்களுக்கு அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருக்குது. ஓ நடிப்புனா இவ்வளோ இதான் நடிப்பா, இவ்வளோ மெனக்கட வேண்டியது இருக்கா அப்படின்னு அவங்க ரெண்டு பேர்த்து நடிப்பை பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு ஆச்சரியப்பட்டேன். ஒரு அனுபவம் எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அனுபவம் கிடைச்சது. அது உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார், பெரிய பெரிய நன்றி. எங்களை மாதிரி இன்னும் சின்ன வளர்ந்து வர உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும், இன்னும் நல்ல ஒரு இதாக கண்டிப்பாக ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணுறப்ப எல்லாம் சேர்ந்து கண்டிப்பாக பண்ணணுங்க சார். அடுத்ததாக வர்சன் ப்ரோ,
எல்லாம் ரெக்கார்டாக இருக்கு, நீ எதையும் மாற்ற முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக sir. Varshan bro super bro, வேற லெவல். அவர் அந்த லாஸ்ட் சீன் எடுத்தோங்கல்ல, அப்போல்லாம் ஒரு பெரிய கேமரா பக்கத்தில் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி தள்ளி தள்ளி தான் வச்சு எடுத்தோம். ட்ரோன் கேமரா மேலே வச்சு எடுத்தோம். அப்போதைக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸு, என்னோட சொந்த நண்பர்கள், என்னோட ஊர் நண்பர்கள் என்னை உண்மையிலே எவனோ வெட்டதான் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி, ஏன்னா தள்ளி தள்ளி வச்சனா உண்மையாக எவனோ வெட்டதான் வந்துட்டான்னு கத்தி எடுத்துட்டு எங்கள் வர்சன் ப்ரோ வெட்ட மறுபடியும் அடிக்க வந்துட்டானுங்க, இது ஷூட்டிங்கடா அப்படின்னு சொல்லி புரிய வச்சு அது பெரிய இது பண்ணுறதே அது ஒரு ரொம்ப நன்றி நன்றி ப்ரோ. அப்புறம் மேடி மாப்பிள்ளை மேடி வந்து நாங்கள் அந்த ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும் போதே டிஎஸ்பி வண்டி வந்துருச்சு. டிஎஸ்பி வந்து டிரைவர் இறங்கி உடனே கத்தி வச்சிருக்கிறத பார்த்தோன்னே இறங்கணுன்னே அடிக்க விட்டார். கொஞ்ச நேரத்தில் மாப்பிள்ளை கண்ணம் பழுத்திருக்கும்.
டிஎஸ்பி தான் மாப்பிள்ள. டிஎஸ்பி கொஞ்ச நேரத்தை கண்ணம் படுத்திருக்கோம். நான் தான் இருந்துட்டு சார் சார் இது ஷூட்டிங் சார் ஷூட்டிங் சார் சொல்லி அது கொஞ்சம் விட்டுருந்தேன்னா மாப்பிள்ளை கண்ணம் அன்னைக்கே தான் இருக்கும். அந்த அளவுக்கு மாப்பிள்ளை கஷ்டப்பட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர், நன்றிங்க மாப்பிள்ளை. அப்புறம் வெற்றி அண்ணா சொல்லவே தேவையில்ல. அவர் நடிப்பு செம்ம நடிப்பு, பயங்கரமாக வேற லெவல் நடிப்பு பண்ணார். இப்போ ஃபீச்சர் ஃபிலிம்லாம் நிறைய ஒர்க் பண்ணுறாருன்னு கேள்விப்பட்டேன். உண்மையிலே மென்மேலும் வளர வாழ்த்துக்கள் அண்ணா, ரொம்ப வாழ்த்துக்கள். அப்புறம் நம்ம ஐஸ்வர்யா மேடம், நாங்கள் என்ன எங்களால் முடிஞ்ச வசதியை பண்ணி கொடுத்தோம். ஆனால் அந்த வசதியெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாமல் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து நடிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேடம். ஆனால் உங்களோட நடிப்போட ஆர்வமும் ஈடுபாடும் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் இன்னும் பெரிய ஆளாக வருவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வாழ்த்துக்கள் மேடம். அப்புறம் நவாஸ் ப்ரோ, எல்லா இடத்துலையும் இருந்தீங்க ப்ரோ. இங்கே திரும்பினா இங்கே இருக்கீங்க, அங்கே திரும்பினா அங்கே இருக்கீங்க, எல்லா இடத்துலையும். உண்மையில அது பெரிய பெரிய படத்துக்கு ரொம்ப முக்கியத்துவமாக இருந்தீங்க. அதுக்கு ஒரு பெரிய நன்றி. அப்புறம் செந்தமிழ் அண்ணா, நல்லா மியூசிக் உண்மையிலே பாட்டு வேற லெவலில் வந்துருக்குங்கண்ணா. நீங்கள் எதோ சொன்னீங்க, நான் வந்து உட்காந்தேன், இது இப்படி தான் வாசிக்கணும், ஏதோ ஆடியோ பட்டி வச்சதா அப்படின்றது அமுக்குனீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இருந்தாலும் பாட்டு வேற லெவலில் வந்திருக்குண்ணா, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் யாரும் மறந்துட்டேண்ணா யாராவது? ஈஸ்வர் எடிட்டர்.
படத்தினுடைய கதாநாயகி ஐஸ்வர்யா அவர்களை நான் வந்து மேடைக்கு அழைக்கிறேன் ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ள.
சென்னையில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். சென்னையில் நான் வர டைம் நான் வந்து கேரளாலேருந்துட்டு மூவி நடிக்கணும் அப்படின்ட்டு நான் சென்னையில் வரேன். வந்து எனக்கு ஆளுங்க செட் ஆகலை, ஏரியா செட் ஆகலை, எதுவுமே ஒர்க் எதுவும் வரல. சரி நான் கிளம்புறேன்ட்டுன்னு ரெண்டு பொட்டியோட நான் கிளம்புறேன். அந்த டைம் தான் எனக்கு வந்து Saravana sir, I mean sir, Saran சாரும் பாலா சாரும் நான் மீட் பண்ணேன். சொல்லப்போனால் இண்டஸ்ட்ரியில் அவர் தான் என்னோட குருநாதன். நீங்கள் தான் ஃபஸ்ட்டாக என்னை கைப்பிடிச்சு கொண்டு வந்திருக்கீங்க. ரொம்ப thank you sir. பிரசாத்லாம் கேட்டிருக்கிறேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு மேடையில் நான் இருந்ததில்லை. Thank you so much sir. சொல்லப்போனால் சாங் சார் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சார் நேம் என்ன? செந்தமிழ் சார். நம்ம கதைக்கு ஒரு ஜீவன் தந்த மாதிரி இருக்குது. அப்புறம் சாரி சார், எனக்கு டக்குனு பேர். பாண்டி சார், ரயில் ரவி சார். நான் இவங்க கூட ஒர்க் பண்ணும்போது என்னடா எங்கடா எம்மளை கொண்டு நிப்பாட்டிருக்காங்கன்னு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா சீனியர் ஆர்டிஸ்ட் கூட நான் பண்ணதில்லை. வந்து நிற்கும்போது இவங்க கூட எப்படி பண்ணுறது போகிறதுன்னு தெரியாமல் அப்படி நின்னேன். ஆனால் என்னை ரொம்ப கம்ஃபர்டபுளாக பண்ணாங்க, கம்ஃபர்டபுளாக வச்சுருந்தாங்க. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஒரு short film, pilot film. So பெரிய பெரிய இடத்துல போகணும், ப்ரேயர் பண்ணுங்க. Thank you so much.
ரொம்பவே அழகாக பேசுனீங்க ஐஸ்வர்யா மேம். அண்ட் எஸ், அடுத்ததாக மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்மளுடைய சாங் கம்போசர் அண்ட் லிரிசிஸ்ட் செந்தமிழ் அவர்களை நான் வந்து மேடைக்கு அழைக்கிறேன்.
முதல்ல என்னோடய ஃப்ரெண்டு நிஷாதருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அவர் தான் இந்த படத்துக்கு எனக்கு ரெஃபர் பண்ணார். நானும் அவரும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம். அதை பார்த்துட்டு டேரக்டர் சரண் வந்து இவர் வந்து அடுத்த படத்துக்கு கரெக்டாக இருப்பார், இது மாதிரி கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அவர் மட்டும் கொஞ்சம் ஏஞ்சி நின்னீங்கன்னா, இவர் தான் ரெஃபர் பண்ணார் எனக்கு.
இந்த மூணையும் சூப்பரா சேர்த்து நம்மளுடைய கண்களுக்கு ஒரு படைப்பா வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் அப்படிங்கிற பைலட் ஃபிலிம் தந்த நம்மளுடைய டிரெக்டர் சரண் சுந்தர பாண்டியன் அவர்களை நான் மேடை அழைக்கிறேன். A few words, sir.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சென்னைக்கு வந்து 10-12 வருஷம் ஆச்சு. ரொம்ப நாளாக அசிஸ்டன்ட் டைரக்டராக சேரணும்னு ட்ரை பண்ணுறேன். எங்கேயுமே கிடைக்கல, எந்த டைரக்டரும் சேர்த்துக்கல. அப்போ தான் பாலாவெல்லாம் நான் பார்த்தேன். அதாவது சினிமாவை அறவே தெரியாத ஒருத்தனும் அறகுறையாக தெரிஞ்ச ஒருத்தனும் எடுத்த சினிமா அது. ஆமாம் ஆமாம். இப்போ அதாவது பெரிய பெரிய டேரக்டர்லாம் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணவங்க இவ்வளோ இத்தனை லட்சத்தில் ஒரு படம் பண்ணதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. ஆனால் எனக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடச்சிது அந்த கடவுளோட பிளெஸ்ஸிங்னு நினைக்கிறேன் நான். அதுக்காக நான் இந்த வடபழனி வேங்கீஸ்வரருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அப்புறம் பாண்டியன் சார் வந்து நாங்கள் வந்து முத முத அவர் பார்க்க போகிறோம். அப்போ ஒரு அமௌண்ட் கேட்குறாரு சம்பளம். நாங்கள் வேண்டாம்னு சொல்லலை, ஓகேன்னு சொல்லலை, திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கோம். அப்போ யோசிச்சு, டேய் என்னடா இப்படி இருக்கீங்க, சரி போங்கடா, இவ்வளோ இந்த அமௌண்ட்டை வச்சுக்கோங்கடா, இதாக வச்சுக்கோங்கடா, 3 நாள் வச்சுக்கோங்கடா. நாங்கள் 2 நாள் தான் கேட்டோம். டேய் கதையை கேட்கும்போது எனக்கு தெரியாதா, நான் இவ்வளோ நாள் இருக்கேன், இப்போ 3 நாள் வச்சுக்கோங்கடா சேர்த்து அப்படின்னு சொன்னாங்க. நன்றி சார், நீங்கள் 2 நாள் விட்டு அப்படி கிளம்பி போயிருந்தீங்கன்னா அவ்வளோதான், என்ன இருக்கும். அப்புறம் ரயில் ரவி சார், நாங்கள் எதிர்பார்க்கல. ரயில் ரவி சாருக்கு கையை வெட்டிட்டு போகிற சீன்லாம் ஸ்கிரிப்ட்லேயே கிடையாது. சரி இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வராரு அப்படின்னு சொல்லி பாண்டி சார் சொன்னாங்க. யார் வராங்கன்னு தெரியலன்னு சொல்லி ஃபோட்டோ அனுப்புனாங்க. சாரை பார்த்த உடனே டக்குன்னு இந்த சீனை எழுதிட்டேன். சரி இப்படி ஒரு ஃப்ரெண்டு கேரக்டரு, அதாவது சார் ஒய்ஃப் தான், பாண்டியன் சார் ஒய்ஃப் தான் ஒன்று வச்சுருந்தேன். இப்போ ஒய்ஃபை தூக்கிட்டு ஃப்ரெண்ட் ஆக்கிட்டேன் சார். அப்புறம் அந்த மாதிரி போச்சு. அப்புறம் பாலா வந்து சென்னைக்கு வந்த புதுசில் மொதல் நாள் பார்க்கில் வந்து அந்த டபுள் பாரில் எக்ஸசைஸ் பண்ண தெரியாமல் பண்ணிகிட்டு இருந்தார். நான் ரொம்ப நாள் அங்கே எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஐயோ யார் நீங்கள் ஊருக்காரங்க அப்படின்னா, ஆமாய்யா அப்படின்னு இன்றைக்கி தான் வந்திருக்கேன் அப்படின்றாங்க. அப்போ ஆரம்பித்த நட்பு அப்புறம் இங்கே கொண்டு விட்டுருக்கு. இப்போ நல்ல நண்பன் கிடச்சா எவ்வளோ பெரிய உயரத்துக்கும் போகலாம்.
மேலும் மேலும் நம்ம மேலே மேலே போகணும் போல. ஓகேவா? ம். அப்புறம் ஐஸ்வர்யா, அவங்க இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன். அதில் ஒரு ஹீரோயினாக ஒரு பொண்ணை புக் பண்ணியிருந்தோம். அது பெரிய மண்டை குடைச்சல் ஆயிடுச்சு. இனிமேல் ஹீரோயினாக வச்சு எந்த படத்தையுமே எடுக்கக்கூடாதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அவ்வளோ பொண்ணுங்க வச்சு மேனேஜ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் தாட் வந்துச்சு. அப்புறம் அவங்கள பயந்து பயந்து தான் போயிட்டு பேசணும். ஆனால் அப்படிலாம் இல்லைடா, எல்லா பொண்ணுங்களும் அப்படி கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ரொம்ப அமைதியான பொண்ணு, நல்லா நடிச்சு கொடுத்தாங்க சூப்பராக. அப்புறம் வர்சன் நம்மளுக்கு யார் மூலமாக பழக்கம், அந்த நிஷாதர் என் நண்பன், அவன் மூலமாக தான் பழக்கம். ஆனால் அவனும் தான் ஒரு அந்த கேரக்டர் போட்டு தான் கடைசி அவன் வரல, அவர் வந்து நடிச்சுட்டு போயிட்டார். ஆமாம். அப்புறம் மேடிமா ராஜ்மோகன் மூலமாக தான் பழக்கம். அவனும் நல்லபடியாக நடித்தான், இந்த துரு துருன்னு இருப்பான் அது. அப்புறம் வெற்றி செல்வன் ப்ரோ, நம்ம என்னை நம்பி முத முதல்ல சின்ன பட்ஜெட்டாக இருந்தாலும் நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, அதனால் நான் உனக்கு பட்ஜெட் போடுறேன், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை நம்பி ஒரு சின்ன பட்ஜெட் இதுக்கு முன்னாடி ஒரு பண்ணேன், அது நல்லபடியாக பண்ணணும்னு நினைக்கிறேன். இல்லை ஆமாம் ஆமாம். அப்புறம் யார் சாங் செந்தமிழ் சார் வந்து ரொம்ப நல்லா 2-3 இடத்துல மியூசிக் போனோம், அது எங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை ப்ரொடியூசருக்கு. செந்தமிழ் சார் நல்லா சூப்பராக போட்டு கொடுத்தாங்க. ஆமாம், அதுக்கு நன்றி. அப்புறம் கலரிஸ்ட் வந்து கரெக்டு, அது ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். ஆனால் அதிகமாக பேசவே மாட்டார், ஃபோன் போட்டால் கூட எடுக்க மாட்டார், அது வேறு. ஆனால் பேசவே மாட்டார் நேரில் போனால் கூட. ஆமாம், ஒரு வணக்கத்தை வச்சு டக்குன்னு அனுப்ப தான் பார்க்குறாரு, என்ன கணக்கு தெரில எனக்கு. பாலா அவர்கிட்ட பரிச்சயமே கிடையாது அவர் எனக்கு. முன்னாடியே அவர் மீட் பண்ணி தான் இந்த டெக்னிக்கல் பிரச்சனை எதுவும் வந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அது என்னோடய ஃபால்ட் தான், சாரிப்பா. ஆமாம், வேறு எதாவது அப்படின்னா?
தாட்ஸை ஷேர் பண்ண டிரெக்டர் சரண் அவர்களுக்கு நன்றி. ஸோ அதை நான் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன்.